25 ஆளே விற்கணுமே.
ஸோ அது வெளியே கேமரா வந்து
ஆனால் 25 கிலோ.
365 நாள் 6 மணி நேரம் எடுக்கும். இதைத்தான் நம்ம ஒரு வருஷம்னு சொல்லுவோம். ஏர்த்தோட ஆக்சிஸ் நேராக இல்லாமல் ஒரு 23.5 டிகிரிஸ் டில்டடாக நார்த் போல் எப்பவும் போல் ஸ்டாரான பொலாரிஸை ஃபேஸ் பண்ணி ஆர்பிட்டில் இருக்கிறதால தான் நமக்கு பியூட்டிஃபுல் சீசன்ஸ் இருக்கு. இப்படி ஆர்பிட் பண்ணுற நம்ம பூமி சூரியனை சுற்றி வர்றது மட்டும் இல்லாமல் தன்னோட ஆக்சிஸ்லேயும் ரொட்டேட் பண்ணும். 24 மணி நேரத்தில் ஒரு முறை ரொட்டேட் ஆகி நமக்கு பகலையும் இரவையும் கொடுக்கும்.
சம்மர், வின்டர், ஸ்ப்ரிங், ஆட்டம்னு நாலு வெவ்வேறு சீசன்ஸ். கண்களுக்கு மட்டும் இல்லாமல் நம் மனசுக்கும் புத்துணர்ச்சியும் பேரின்பத்தை தரும் வண்ண வண்ண நட்சத்திரங்களும், இரவில் தெரிகின்ற கான்ஸ்டலேஷன்ஸ் எனப்படும் நட்சத்திர கூட்டமைப்புகள் நமக்கு ஒரு வழிகாட்டிய அவர்களுடைய வாழ்க்கை முறை, கல்ச்சர், மித் போன்ற நிறைய பகிர்வுகளை நமக்கு அளிக்கின்றன. நிறைய டைம் வானத்தில் இருக்கிற நட்சத்திரங்களை பார்த்து ஒரு ஒரு நட்சத்திரத்தையும் இமேஜினரி லைனில் சேர்த்து சின்ன சின்னதாக நிறைய ஷேப்ஸ் பண்ணியிருப்போம். என்னைக்காவது இந்த ஸ்டார்ஸ்க்கு நடுவில் இருக்கிற நம்ம சக பிளானட்ஸ் எங்கே இருக்குன்னு தேடி இருக்கீங்களா? வாங்க, ஒரு ஒரு பிளானட்ஸாக தெரிஞ்சுப்போம். நம்ம சோலார் சிஸ்டம்ல சூரியனுக்கு மிக அருகாமையில் இருக்கும் கிரகம் புதன் என அழைக்கப்படும் மெர்க்யூரி. அட்மாஸ்பியர் இல்லாத ஒரு பாறை உலகமான மெர்க்யூரிக்கு நிலவுகள் எதுவும் கிடையாது. இரண்டாவது கிரகமான வீனஸ் சைஸ்லையும் காம்போசிஷன்லையும் நம்ம பூமியோட ஒத்து போறதால இதை நம்ம ஏர்த்ஸ் ஈவில் ட்வின் அப்படின்னு சொல்லுவாங்க. பயங்கர திக் அட்மாஸ்பியர்னால இங்க டெம்பரேச்சர் 500 டிகிரிக்கு மேல இருக்கும். மூன்றாவது கிரகமான பூமியில தான் உயிர்களை ஆதரிக்கக்கூடிய கூறுகள் இருக்கு. சூரியன் கிட்ட இருக்கிற பிளானட்ஸ்ல ஏர்த்துக்கு மட்டும்தான் ஒரு பெரிய நிலவு, அதாவது மூன் வந்து இருக்கு. நம்ம நிலவோட 2 மடங்கு சைஸ் பெருசா ரெண்டு சின்ன நிலவுகளை கொண்ட நான்காவது கிரகம் செவ்வாய் என அழைக்கப்படும் மார்ஸ். நம்ம பூமியில இருக்கிற மாதிரி மலைகள், பள்ளத்தாக்குகள், போலார் ஐஸ் கேப்ஸ் மார்ஸ்லயும் இருக்கு. மார்ஸோட தின் அட்மாஸ்பியர்ல லைஃப் சப்போர்ட் ஆகிறதுக்கு நிறைய பாசிபிலிட்டி இருக்கிறதால இந்த பிளானட் நம்ம மேன்கைண்டோட நெக்ஸ்ட் ஹோமா இருக்க நிறைய வாய்ப்பு இருக்கு. இப்போ சோலார் சிஸ்டமோட அவுட்டர் பிளானட்ஸான கேஸ் ஜெயண்ட்ஸை பற்றி பார்ப்போம். 93 நிலவுகளை கொண்ட சூரிய குடும்பத்தின் மிகப்பெரிய கிரகம் வியாழன் என அழைக்கப்படும் ஜூபிட்டர். இதன் மிகப்பெரிய மேக்னெட்டிக் ஃபீல்டு தான் ஒரு காஸ்மிக் ஷீல்டு மாதிரி இன்னர் சோலார் சிஸ்டம் பிளானட்ஸை பொட்டென்ஷியல் காமெட்ஸ் அண்ட் ஆஸ்ட்ராய்ட்ஸ் கிட்ட இருந்து காப்பாத்துது. கிரகங்களின் அரசி என்று அழைக்கப்படும் ஆறாவது பிளானட்டான சாட்டனுக்கு ஒரு பியூட்டிஃபுல் ரிங் சிஸ்டம் இருக்கு.
83 நிலவுகளுடன் நமது சோலார் சிஸ்டத்தின் இரண்டாவது பெரிய கிரகமாக சனி என அழைக்கப்படும் சாட்டர்ன் திகழ்கிறது. சூரியனிலிருந்து ஏழாவது கிரகம் ஐஸ் ஜெயிண்டான யுரேனஸ். மீத்தேன் கேஸ் நிறைய இருக்கிறதுனால ஒரு ப்ளூயிஷ் கிரீன் கலர்ல தென்படும் இந்த கிரகம் மற்ற கிரகங்களிலிருந்து மாறுபட்டு ஒரு 98 டிகிரி டில்ட்ல சூரியனை சுற்றி வருது. இது யுரேனஸின் தனித்துவமான அம்சமாகும். யுரேனஸை போல எட்டாவது கிரகமான நெப்டியூனும் ஒரு ஐஸ் ஜெயிண்ட் தான். நமது சூரிய குடும்பத்தில் எங்கும் பார்த்திராத 2000 கிலோமீட்டர் வேகம் வீசக்கூடிய சூறைக்காற்று நெப்டியூன்ல உண்டு. 14 நிலவுகளுடன் நெப்டியூன் நம் சூரிய குடும்பத்தின் கடைசி கிரகமாகும். Mercury, Venus, Mars, Jupiter, Saturn என்ற ஐந்து கிரகங்களை நம் வெறும் கண்களில் காணலாம் என்று உங்களில் எத்தனை பேருக்கு தெரியும்? சுட்டெரிக்கும் சூரியனிலிருந்து தொலைதூரம் இருக்கும் நெப்டியூன் வரை நமது சூரிய குடும்பத்தின் கிரகங்களை ஸ்பேஸ் ட்ரெக் பிளானட்டேரியத்துடன் பார்த்து ரசித்தமைக்கு நன்றி.
போகலாம் சார். என்னவா இருக்கீங்க? நேம் அண்ட் அட்ரஸ் சொல்லிட்டு பேசுங்க சார்.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் சுரேஷ்குமார். நான் வந்து நோவா ஏரோஸ்பேஸுடைய
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். அண்ணே, தினமலர் அண்ணே, கொஞ்சம் ஒரு நிமிஷம்ண்ணே. உங்க குரல் தான் இங்கே வருது. போகலாம் சார்.
வணக்கங்க. என் பேர் சுரேஷ்குமார். நான் நோவா ஏரோஸ்பேஸோடைய மேனேஜிங் டைரக்டருங்க. Sir Veluswamy chairman, madam Saranya Loganathan accountable manager, sir doctor Andrew Stephen. Saint Joseph's polytechnic கேம்பஸ்குள்ளே நம்ம இருக்கோம். எங்களுடைய கேம்பஸோடைய ஓனர் சார் தான். இந்த இடம் ஆர்பிடிஓன்னு சொல்லுவாங்க, ட்ரோனுக்கான பைலட் லைசன்ஸ் வழங்குற இடம். தென் தமிழகத்திலேயே 25 கிலோவுக்கு மேலேயும் இருக்கிற ட்ரோனுகளை ஓட்டக்கூடிய பயிற்சி வகுப்பு எடுத்து அதுக்கான இந்திய அரசாங்கத்துடைய பைலட் லைசன்ஸ் கொடுக்குற ஒரு நிறுவனம் இது. சென்னைக்கு அடுத்தபடியாக சென்னையில் ஏற்கனவே ரெண்டு இருக்க நம்ம இந்த மாதிரி ஆர்பிடிஓஸ் இருக்குது. இருந்தாலும் திருமையம், தமிழ்நாட்டுடைய மைய பகுதியில், தமிழகத்தில் யாருனாலும் எங்கே இருந்தனாலும் ஈஸியாக அக்சஸ் பண்ணக்கூடிய திருமயம் அப்படின்ற ஒரு முக்கியமான ஹெரிட்டேஜ் ரிச் ஒரு இடத்துல, அதுவும் ரொம்ப மெயினான சென்ட் ஜோசப் பாலிடெக்னிக் கேம்பஸில் நம்மளுடைய இந்த நோவா ஏரோஸ்பேஸ்ன்ற ஆர்பிடிஓ ட்ரோன் பைலட் லைசன்ஸ் கொடுக்குற கம்பெனி அமைஞ்சிருக்குங்க. 18 வயசுக்கு மேலே இருக்கிற, 10வது படித்து பாஸ் ஆகி இருக்கிற, 65 வயதுக்குள்ளே இருக்கிற யார் வேணாலும் ஒரு ட்ரோன் பைலட் ஆக முடியும். வெறும் ஒரே வாரத்தில் முடிச்சுட்டு இம்மிடியட்டாக அவங்களுக்கு வேலை வாய்ப்புகளும் உண்டுங்க.
விவசாயத்தில் மருந்து தெளிக்கிறதுல இருந்து இந்திய இராணுவத்தில் சோல்ஜர்ஸுக்கு முக்கியமான மருந்து பொருட்களை, அத்தியாவசிய பொருட்களை தூக்கிட்டு போய் இறக்குறது வரைக்கும் இன்னைக்கு ட்ரோனுடைய ஆளில்லா பறக்கும் விமானங்களுடைய பயன்பாடு அதிகரிச்சுட்டே இருக்கு. அந்த ஒரு தொழில்நுட்பத்தை, எமர்ஜிங் டெக்னாலஜியை எல்லாருக்கும், அதுவும் சென்னை மட்டும் இல்லாமல் புதுக்கோட்டை, காரைக்குடி இந்த மாதிரியான பகுதிகள்லையும் எல்லா இடத்துக்கும் ஒரு இந்த புது டெக்னாலஜி, இந்த புது விஷயங்களை கொண்டு போய் சேர்க்கணுன்றதுக்காக இந்த நோவா ஏரோஸ்பேஸ் நிறுவனம் இங்கே நிறுவப்பட்டிருக்குங்க.
சார், ஆக்சுவலாக வந்து இப்போ நம்மளோட பயிற்சி 7 நாள் பயிற்சின்னு இருக்கீங்க. அது முடிச்சதுக்கப்புறம் உள்நாட்டு வேலைவாய்ப்பு, அரசாங்க வேலைவாய்ப்பு மற்றும் வெளிநாடுகளில் என்ன மாதிரியான வேலைவாய்ப்பு இருக்குது, அதோட க்ரோத்திங் இன்கம் எந்த அளவுக்கு பயிற்சி முடிச்சவங்களுக்கு கிடைக்கும்?
இந்த பயிற்சிங்கிறது மொத்தம் 7 நாளுங்க. ஸ்மால், அதாவது 25 கிலோவுக்கு கீழே எடை உள்ள ட்ரோனை பறக்கிற லைசன்ஸ், 25 கிலோவுக்கு மேலே எடை உள்ள ட்ரோனை பறக்கிற லைசன்ஸுக்கு பேர் மீடியம். இந்த ஸ்மாலும் மீடியமும் மட்டும் இல்லாமல் இங்கே ட்ரோன் டெக்னீஷியனுங்கிற ட்ரோனை எப்படி ரிப்பேர் பண்ணுறது, சர்வீஸ் பண்ணுறது உட்பட எல்லாத்தையும் சேர்த்து இந்த நிறுவனத்தில் கற்றுக் கொடுக்குற காரணத்தினால இந்த கோர்ஸை மட்டும் முடித்தா இமீடியட்டாக தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, இந்தியாவில் மட்டும் இல்லை, அட்லீஸ்ட் இப்போ 6 கண்ட்ரிஸ் வெளிநாடுகள்லையும் இந்த பைலட் லைசன்ஸுக்கு அங்கீகாரம் கொடுத்துருக்காங்க. குறைஞ்சபட்சம் ஒரு ஃப்ரெஷர் கோர்ஸை முடித்த உடனே வெறும் ஒரு வாரத்தில் 30,000 ரூபாய் சம்பளத்தோட சில பெரிய பெரிய ஃபெர்டிலைசர் கம்பெனிஸு, சர்வேயிங் மேப்பிங் கம்பெனிஸ்க்கு மினிமம் 30,000 ரூபாய் சம்பளத்தில் அங்கேருந்து 1 லட்ச ரூபா, 2 லட்ச ரூபா வரைக்கும் சம்பளத்துலலாம் போகிற ஆட்கள் இருக்காங்க. நம்மக்கிட்டே இங்கேயே உள்ள பிளேஸ்மெண்ட் செல்லே வச்சுருக்கோம். கோர்ஸ் முடித்தவங்களுக்கு இமீடியட்டாக நம்மளே வேலை வாய்ப்பையுமே அமைச்சு கொடுத்துட்றோங்க.
சார், இது நம்ம மாவட்டத்துக்கு எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்?
இப்போது புதுக்கோட்டை அண்டு சரௌண்டிங் இந்த மாவட்டம் எடுத்துக்கிட்டோம்னா நம்ம உள்நாட்டிலிருந்து இங்கேருந்து வெளிநாடுகளுக்கு அதிகமாக வேலைக்கு போகிற மக்கள் அதிகங்க. அந்த மக்கள் இனிமே இந்த சென்ட் ஜோசப் பாலிடெக்னிக் கேம்பஸில் இங்கே கொடுக்குற இந்த பயிற்சினால இனி வெளிநாடுகளுக்கு போய் சம்பாதிக்கணும்னு அவசியம் இல்லை. அதே அளவில் அதை விட அதிகமாக உள்நாட்டிலே நம்மளால் சம்பாதிக்க முடியும். அதுக்கு ஒரு ஸ்கில்லு, ஒரு பயிற்சி, திறன் பயிற்சி, அதை தான் இந்த இடத்துல நம்ம நோவா ஏரோஸ்பேஸில் இந்த ட்ரோனுக்காக பண்ணிக்கிட்டு இருக்கோங்க.
ஓகே சார், நன்றி சார்.
நன்றிங்க.